Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ரொம்ப பழமையான கோயிலுக்கு வந்திருக்கோங்க. பல்லவ காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுங்க இது. இது செங்கல்பட்டுக்கு அருகில் இருக்கும் வல்லம் என்னும் சிற்றூரில் குடைவரை கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி ஞானபுரீஸ்வரர் கோயில் போயிருந்தோம். இதுவும் செங்கல்பட்டுக்கு அருகில் தான் இருக்குது. இங்கே மரகதலிங்கம் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஞானபுரீஸ்வரர் கோயிலை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். இந்த கோயில், இந்த குடைவரை கோயிலில் என்ன விசேஷன்றதை நாம் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த குடைவரை கோயிலில் இறைவியாக ஸ்ரீ ஞானாம்பிகையும் இறைவனாக சமேத ஸ்ரீ வேதாந்த ஈஸ்வரரும் அருள் புரியுறாங்க. பல்லவர் காலத்தில் மகேந்திர பல்லவ மன்னன் ஆட்சியில் அவரது சிற்றரசர் வயந்த பிரியனும் அவனது மகன் கந்தசேனனும் இந்த கோயிலை அமைச்சிருக்காங்க. இங்கு கருடன் வந்து மலையை சுற்றி வட்டமிட்டு இறைவனை வணங்கி செல்லும் திருத்தலன்றதுனால இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. 10ஆம் நூற்றாண்டுல சோழ மன்னன் ராஜாதிராஜனும் 12ஆம் நூற்றாண்டுல கோப்பெருஞ்சோழன் வழிபட்ட திருத்தலம்ங்க. ஆக நம்மை ஆண்ட மன்னர்கள், சோழர்கள், பல்லவர்கள் வழிபட்ட திருத்தலத்துக்கு நாமும் கால் பதிச்சிட்டோங்க. இந்த விநாயகர் ரொம்பவே விசேஷமானவராங்க. இவரை தரிசிச்சுட்டு போனா எந்த செயலா இருந்தாலும் இடையூறு இல்லாம நினைச்சது போலவே நல்ல விதமா நடைபெறுமா. இந்த திருக்கோயில் 2016 முதல் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலுமே 1860 முதல் பரம்பரை அறங்காவலராக கடந்த 7 தலைமுறையா தொண்டு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயில்ல 1970 முதல் திரு செல்லப்பா குருக்கள் அவர்கள் தாங்க அறங்காவலரா பணிபுரிகிறாரு. இவரோட சொந்த முயற்சியில தான் 2007 இந்த திருப்படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு 10 படி ஏறினதும் விநாயகரோட அருள் கிடைச்சதா. இப்ப அவரோட தம்பி முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி தராருங்க. இங்கு எழுந்தருளியுள்ள முருகனை தரிசிச்சா நவகிரக தோஷமும் நீங்கும்னு இங்க இருக்கிற கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததா அப்படியே படியேறி வந்து நம்ம கோயிலுக்குள்ள போக போறோம். இங்க 10 அழகிய சிற்பங்களும் 6 சிலைகளும் இருக்குங்க. நாம இப்ப பார்த்துட்டு இருக்க இறைவனோட பெயர் வேதாந்த ஈஸ்வரருங்க. இங்குள்ள சிவபெருமான் 10,008 ருத்ராட்சம் அமைந்த பந்தலின் கீழே காட்சி தராருங்க. இந்த இடத்துக்கு திருஞான சம்பந்தரும் வந்து பாடல் பாடியிருக்காருங்க. அதே மாதிரி சிவக்கொழுந்த பாவலரால் 111 பாடல்கள் பெற்ற திருத்தலம்ங்க. இங்குள்ள அம்பாள் 3 கண்களை பெற்று முக்கணி என போற்றப்படுகிறாள்.
ஸ்ரீ வேதாந்த ஈஸ்வரருக்கு இடதுபுறமா ஸ்ரீ ஞானாம்பிகை கிழக்கு நோக்கி 3 கண்களோடு காட்சி தரதுனால அம்பாளை தரிசித்தவருக்கு திருமண தடைகள் நீங்கி உடனே திருமணம் நடைபெறுங்க. அதே மாதிரி இங்க எழுந்தருளுள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபடுவோருக்கு கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண்களும் பெறுவாங்களாம். இங்க கோயில் சன்னதிக்குள்ள புவனேஸ்வரி அம்மனும் இருக்காங்க. அவங்கள வழிபட்டு வந்தா பில்லி சூனிய வைப்பு போன்ற சகல தோஷமும் நீங்குமாங்க. அதே போல இந்த கோயில்ல சனி கிரக தோஷ நிவர்த்தியும் செய்யப்படுதுங்க. அதாவது இந்த திருக்கோயில்ல திருநள்ளாறுல காட்சி தர மாதிரியே ஸ்ரீ சனீஸ்வர பகவான் காக வாகனத்தோட காட்சி தராருங்க. சனீஸ்வர பகவான் மனைவி ஜேஷ்டா தேவி, மகன் மாந்தன், மகள் மீதா, தாயார் சாயாதேவி என சிறப்பா எல்லோருமே இங்க இருக்கிறாங்க. இங்க சனி தோஷ பரிகாரத்துக்காக சிறப்பு ஹோமங்களும் செய்யப்படுதுங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி பரிகார ஹோமங்களும் செய்யப்படுதுங்க. அதாவது ஜேஷ்டா தேவியை தரிசிப்போர் அனைத்து வளங்களையும் பெறுவாங்க. இங்க யாரெல்லாம் சனியால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இங்க வந்து ஹோமங்களும் பரிகார பூஜைகளும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லா வளங்களும் பெறும், எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. பல்லாயிரம் பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலுக்கு இன்றும் 7 சித்தர்கள் தினமும் வந்து இறைவனை தரிசிக்கிறதா இங்க ஊர்ல மக்கள் சொல்றாங்கங்க. அதாவது தியானத்தின் மூலம் 3 சித்தர்களை தரிசிக்கலாமா. இங்க உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கான அமைப்பும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. அதாவது பழமை வாய்ந்த இந்த திருக்கோயில் படிப்படியா தாங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. 2007ல தான் இங்கு திருப்படிகளே அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி 2010ல சிவனை வழிபட 200 பேர் நிற்கும் அளவுக்கு தலை வரிசை போட்டிருக்காங்க. அடுத்ததா 2015ல குருக்கள் தங்க வசதிக்காகவும் அமைக்கப்பட்டிருக்கு. 2021ல கோயில் மடப்பள்ளியும் பக்தர்களுக்கு கழிப்பறை வசதிகளும் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இப்படி படிப்படியா 4-5 வருஷத்துக்கு ஒரு முறைன்றது இந்த கோயில் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடைஞ்சிருக்குங்க. அதுக்கு முன்னாடி, அதாவது 2007க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கோயில் மலைப்பாதை வழியா தான் ஏறி வர்றதுக்கும், அதே மாதிரி இங்க சாமியை சுத்தி பார்த்துட்டு அப்படியே கீழே இறங்குறது, அதாவது இங்க உக்காந்து எந்த தரிசனமும் பண்ண முடியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 200 பேர் உட்காந்துட்டு வழிபாடு பண்ணி தியானம் பண்ணிட்டு போற அளவுக்கு நல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இந்த கோயிலுக்கு வரணுங்க. அதே மாதிரி வேற எங்கேயும் இல்லாத விசேஷம் இந்த திருக்கோயில்ல இருக்குங்க. 24 மணி நேரம் இறைவனை தரிசிக்கலாம். அதாவது இரும்பு கம்பியை வச்சு கதவு அமைச்சிருக்கிறதுனால எப்போ வேணாலும் வந்து இறைவனை தரிசிக்கலாங்க. நாங்க வந்திருந்தப்பவும் கோயில் நட சாத்தி தான் இருந்தது, எந்த பூஜையும் நடைபெறல. இருந்தாலுமே இறைவன் இறைவி எல்லாரையும் தரிசனம் செஞ்சோம். இந்த கோயிலோட அழகே ரொம்ப அமைதியாவும் சுத்தமாவும் இருந்ததுங்க. பேரமைதிங்க. தியானம் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த இடம் ரொம்பவே ஏற்ற இடமா இருக்குங்க. நாங்க வந்திருந்தப்ப கூட 2 குடும்பத்துல இருக்கவங்க கந்த சஷ்டி கவசம் பாடியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க திருப்புகழ் பாடிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப அமைதியா அந்த பயபக்தியோட அந்த பாடலை பாடும்போது அதை கேட்க ரொம்பவே இனிமையா இருந்தது. அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்றனால நாங்க கோயிலை சுத்தி இருக்கிற இயற்கை அழகுகளை ரசிச்சுட்டு இருந்தோம். இந்த கோயில் நாங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது படி ஏற முடியுமான்னு பயந்தோங்க. அதாவது நாங்க வந்து கார்ல டிராவல் பண்ணிட்டு வரும்போது அந்த ரோட்ல இருந்து வந்து மலை தெரிஞ்சது. அந்த மலை கோயில் எவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கும், இது எப்படி நம்ம ஏறுவோம், பசங்க ஏறுவாங்களான்னு பயந்துட்டு இருந்தோம். ஆனா இந்த கோயில் ரொம்பவே ஈஸியா இருந்ததுங்க. 10 படி ஏறும்போதே விநாயகர் வந்துட்டாரு. அடுத்த 10 படி ஏறும்போது முருகர் வந்துட்டாருங்க. அடுத்த ஒரு 10 படி ஏறும்போது வேதாந்த ஈஸ்வரனும் ஞானாம்பிகையும் காட்சி தர ஆரம்பிச்சுட்டாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே பெரிய கோயில் மாதிரி பிரமிச்சாலும் ரொம்பவே அழகா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளா இருக்குங்க. கண்டிப்பா படி ஏறணுன்ற பயமோ கஷ்டமோ கிடையாது. ரொம்பவே ஈஸியாவும் இருக்கு படி ஏறுறதுக்கு.
ஏய், இப்படி வாங்க, மேலே ஏறுது.
அங்க தியானம் பண்ற இடத்துல இருந்து கோயிலை சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது தாங்க தெரிஞ்சது, பக்கவாட்டுல படிக்கட்டுகளும் போகுதுன்ட்டு. அந்த படிக்கட்டு வழியா உள்ள நுழையும் போது தாங்க பார்த்தேன், இந்த கோயிலோட எல்லா சிறப்பு அம்சங்களும் கல்வெட்டுல இருந்தது எல்லாமே இவங்க அழகா அந்த பெயிண்ட்ல எழுதி இருக்காங்க. இங்க நமக்கு நேரா செல்வ விநாயகர்னு பெரிய பிள்ளையார் சிலை வடிவமைச்சிருக்காங்க. அதனோட பெருமைகளை தான் இங்க வந்து எழுதியிருக்காங்க. அதாவது என்னன்னா, அந்த மலையிலோட குன்று, அந்த குன்றுலயே அதை வந்து குடைஞ்சு எடுத்திருக்காங்க அந்த பிள்ளையாரு. அந்த பிள்ளையாரு எந்த மாதிரியான வடிவத்துல இருக்குன்றது தான் இங்க எழுதியிருக்காங்க. அது உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்றேன் பாருங்க. இது வந்து தூரத்துல இருந்து பக்கத்துக்கு இவ்வளவு பெருசா தெரியுதா? ஆனா கிட்ட போய் என்னால ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியலங்க. இதுக்கு மேல ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஏன்னா அது அந்த மலை குன்றுலே குடைஞ்சு அதை செதுக்கி இருக்காங்க அந்த பிள்ளையார. அதாவது இந்த விநாயகரோட வடிவமைப்பு எப்படி இருக்குன்னா, வலது காலு குத்துக்கால் போட்டு இடது காலை மடக்கி உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கணும். இது லலிதாசனம்னு சொல்லுவாங்க. இதை இப்படி உட்கார்றதுனால குழந்தை விநாயகர்னு அழைக்கப்படுறாராம். இவரோட தும்பிக்கை வலது புறமா இருக்கிறதுனால வலம்புரி விநாயகர்னு சொல்றாங்க. இந்த தும்பிக்கையின் நுனியில லட்டு வச்சிட்டு இருக்காருங்க. எனவே லட்டு பிரியர்னு சொல்றாங்க. இவரது வலது தங்கத்தை உடைத்து மகாபாரதம் எழுதியதால் இதிகாச விநாயகர் என்றும் கூறுகிறார்கள். இடதுபுறத்தில் தந்தமே இல்லை, அதனால இவரை தந்தமில்லா பிள்ளையார் என்றும் அழைக்கிறாங்களாம். ஏக தந்தாய வித்மகே என வேதம் கூறுவதால் வேத விநாயகர் என போற்றப்படுகிறார். இவருடைய வலக்கை தொடையின் மீதும் இடக்கை திண்டின் மீதும் இருக்கிறதுனால இவரை ராஜ கணபதி என்றும் சொல்றாங்க. இப்படி இவருடைய உருவங்களையும் இவருடைய வடிவங்களையும் எல்லாத்தையும் அவ்வளோ அழகா வர்ணிச்சு சொல்லியிருக்காங்க.
இறுதியா இந்த செல்வ விநாயகரையும் அந்த வேதாந்த ஈஸ்வரரையும் நல்லபடியா தரிசனம் செஞ்சு மனசார இறைவனை பிரார்த்தனை செஞ்சுட்டு கீழே இறங்கி வரும்போது பாத்தீங்கன்னா வடக்கால இன்னொரு குடைவரை கோயில் இருக்குங்க. அதாவது என்னன்னா இந்த கோயிலை ஒட்டியே இன்னொரு குடைவரை பெருமாள் கோயில் இருக்கு. இந்த பெருமாள் பேரு கரிவரதராஜ பெருமாள். பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட இந்த குடைவரை கோயில்ல முதல்ல வேதாந்த ஈஸ்வரருக்கு மட்டும்தாங்க மலையை குடைஞ்சு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல பல்லவ நாட்டின் ராஜகுமாரியும் சாதாரண குடிமக்களும் சேர்ந்து இந்த குடைவரை பெருமாளை நியமிச்சிருக்காங்க. அவங்களால இந்த குன்றில் இந்த பெருமாளை குடைஞ்சு எடுத்ததுனால சிவனும் பெருமாளும் ஒரே குன்றிலே தரிசனம் தராங்க. இந்த கல்வெட்டு இந்த இதுவெல்லாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா எனக்கும் பல்லவர் காலத்து சோழர் காலத்துல டைம் டிராவல் பண்ணிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல. உங்களுக்கும் இந்த கோயிலோட டைரக்ஷன் Map எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்களும் கண்டிப்பா போயிட்டு வரணும்.